Happy 34th anniversary.
என் பையன் காலையிலேருந்து சொல்லலைங்க, வீட்டில் தான் இருக்கான்.
இப்போ சொல்கிறான்.
சரி, இன்ட்ரோவில் சொல்லிட்டேன்ல.
சரி, ரைட், ஓகே.
10 முறை போகிறான், 10 முறை வரான். ஆனால் இன்னமும் இப்போ தான் விஷ் பண்ணியிருக்கிறான் அவனுக்கு.
சரி, நல்லா விஷ் பண்ணியிருக்கேன்ல.
ஆனால் அவனுக்கு பழக்கமே இல்லை, ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கும் பழக்கம் இல்லை. அப்பா அம்மாவுக்கு பிறந்த நாளுனாலும் சரி, கல்யாண நாள்னாலும் சரி.
ஸ்டேட்டஸ் எங்கள் அம்மா இல்லை, யூனிவர்சலோட அம்மாவோட என்னெல்லாம் என்ன தெரியுங்களா? யாரெல்லாம் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்களோ அவங்க தாங்கடா
அவங்களாம் நல்லவர்கள்.
ஆமாம், அவங்க தான் என் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்காங்க.
பாசக்கார பிள்ளைங்க. இது எல்லாருமே சொல்கிறாங்க இதை.
அப்படி கிடையாதுடா, மனசுக்குள்ளே பாசம் வச்சுக்கிறது வேற. பெற்றவங்களுக்கு நம்ம பசங்க பாரு நமக்காக இப்படிலாம் பண்ணுறாங்க, இப்படிலாம் வைக்கிறாங்க அப்படின் போது அது ஒரு தனி சந்தோஷம்.
சரி, எல்லாத்த விட இப்போ இன்ட்ரோவில் நான் விஷ் பண்ணிட்டேன்ல.
ஆமாம், நீ விஷ் பண்ணிட்ட. இப்போ நாங்களும் எல்லோருக்கும் நன்றி. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஆனால் அனைவருக்கும் வணக்கம்.
எல்லோருக்கும் நன்றியா? அனைவருக்கும் வணக்கம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களுடைய 34வது வருஷம் கல்யாண நாளுங்க.
ஸ்டார்ட் ஸ்டார்ட்.
ஆமாம்
33 வருஷம் முடிஞ்சு 34வது வருஷம் அடி எடுத்து வைக்கிறோம்.
ஆமாம், வைக்கிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி கல்யாண நாள்லாம் கொண்டாடலைங்க, கொண்டாடக்கூடாது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காலையிலேருந்து அமைதியாகவே இருந்தோம் ரெண்டு பேரும். பையன் தான் இப்படியே இருந்தால் உங்களை எப்படி நான் மாற்ற முடியும், நீங்கள் இப்படியே இருந்தால் எப்படி, அப்பா வந்து ரொம்ப ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கிறாரு, வேணாம், தாத்தா வந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுவார், ஃபோட்டோலாம் மட்டும் போட்டிங்க இல்லையா, அதனால் நீங்கள் கொஞ்சம் எனர்ஜியாக இருங்கன்னு சொல்லிட்டு சாயங்காலம் தாங்க. அதுனா மனசு ஒரு மாதிரியாகவே இருந்ததா, கோயிலுக்கும் போகக்கூடாது, அதனால் வந்து எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணலை.
ஆமாம், செலப்ரேஷன் எதுவும் பண்ணிக்கல.
கரெக்டாக நீங்கள் 29 நாள் தான், நாளைக்கு தான் 30 நாள் அவர் இறந்து.
அதனால் சரி வேணாம் அப்படின்னு இருந்தோம் நாங்கள். பையன் நீங்கள் இதை விட்டால் மறுபடியும் நீங்கள் இப்படியே சோகத்திலே போயிடுங்க, ஒரு கெட்டது நடந்தால் ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கும்போது தான் அது மாறுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பையன் வந்து சாயங்காலம் 4 மணிலேருந்து எங்களை ஒரே இதுதான். நான்லாம் தூங்கிட்டேங்க. நான் கல்யாண நாள் மாதிரியே இல்லை இன்னைக்கு இல்லை.
எங்கேயும் வெளியே போகல, கோயிலுக்கு போகல, அதனால தெரியல.
ஆமாம்.
சரி, லஞ்சுக்கு வெளியே போகலான்னா வேணான்ட்டாங்க. டின்னருக்காவது போகலான்னா என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. குளிருது, காய்ச்சல் வருதுங்கிறாங்க. நைட் ஆச்சுன்னா
அப்புறம் சார் அப்பா வந்து கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும்னா என்ன தெரியுங்களா அவருக்கு?
சக்கரை பொங்கல்.
ஆமாம், அவருக்கு நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்களா, ஆனால் அந்த சக்கரை பொங்கல் மட்டும்தான் அவருக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவார்.
பாஸ், எனக்கு கேசரி பிடிக்கும்.
ஆமாம்.
ஒரு நாளாக செஞ்சு தரியா? சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு தரீங்க.
நானும் அப்பாவுக்கு எப்படா சார் எவ்வளோ நாளாக கேட்டுக்கிறாரு கல்யாண நாளைக்குன்னு சொல்லி.
சரி, நாளைக்கு கேசரி செஞ்சிடலாம் விடுங்க.
கேசரி ஈஸியான வேலை.
அதனால் அப்பாவுக்கு வந்து கேசரியும் வடை மட்டும் தான் செஞ்சு, வேறு எதுவும்
நாளைக்கு செஞ்சு கொடுத்துட்டு விடுங்க.
மோ சக்கரை பொங்கல்
பண்ணல.
கேசரி சக்கரை பொங்கல்.
வடமா?
சக்கரை பொங்கல் இப்போ தான் பண்ண, அது கூட எல்லாமே ஸ்டவ்லேயே இருக்குது. அப்பாவுக்கு பிடிச்ச சக்கரை பொங்கல், அப்படியே ஒரு சக்கரை பொங்கல், உளுந்து வடை.
ஓ ஓகே.
அப்பாவுக்கு ரொம்ப வெள்ளம் போனதுனால நிறையா ஸ்வீட் போட்டு நல்லா செஞ்சுருக்கேன்.
நெய் நிறைய ஊற்றுறீங்க,
ம்,
ஆமாம், நிறையா திராட்சை முந்திரி.
அது கேட்கணும்ல மெயின்.
சூடு நல்லா இருக்கா? நல்லா தான் இருக்கும். நல்லா இல்லைனாலும் நீங்கள் நல்லா இருக்குன்னு தான்.
என்னுடைய சாரி புது சாரி தாங்க.
நல்ல டேஸ்ட் இது.
ரெண்டு பேருமே புது ட்ரெஸ்ஸா?
ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி பையன் எடுத்து கொடு சாரி வீடியோவில் காமிச்சிருப்பேன்.
ம்
அது ப்ளவுஸ் இல்லைங்களா, சரி ஓகே இது முந்தானிக்கு ஏதோ ஒன்று மேட்ச் ஆச்சுன்னு போட்டேன். அப்பாவுக்கு புது ட்ரெஸ் தான் பையன் வாங்கி கொடுத்தான். சிம்பிளாக எல்லோரும் சந்தோஷத்துக்காக ஒரு இனிமையான ஒரு சூப்பரான 33 வருஷம் ரெண்டு பேரும் வந்து பிரியாமல் வாழ்ந்துட்டு 34வது வருஷம் அடி வைக்க போகிறத நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுது. இதோடு நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். உங்களுடைய வாழ்த்துக்கள் என்றைக்குமே எங்களுக்கு வந்து ஆதரவும் வாழ்த்துக்களும் தேவை. எல்லோருக்கும் நன்றி.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.